இதெல்லாம் முடியுமா உங்களால? முடியுமா?
போன வருஷம் வைரல் video வில் பிரபலமானவங்க பல பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணுன்னா வேணாம் பிலிப்ஸ்னு ரெண்டு பேர் சண்டை போடுற மாதிரியான video வைரலாச்சு. இப்போது அதை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர், அதுவும் சிங்கிளாக ஆட்டோ ஸ்டாண்டில் குடிச்சிட்டு போதையில் அவரே டிஆர் மாதிரி வாயில் மியூசிக் போட்டுக்கிட்டே செம காமெடியாக dance ஆடிட்டு இருக்காருங்க. இந்த video இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.